காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 256. ஆழப்பதியும் ஆற்றல். நவரசங்களை ஈஸ்வரபரமாக சேர்த்து தர்மத்தோடு சேர்த்து ராமாயணம், மகாபாரதம், புராணங்களையும் மகான்களுடைய சரித்திரங்களையும் நாடகமாக போட்டால் அதற்கு மனசிலே புகுந்து வேலை செய்யும் சக்தி அதிகம். சோஷியல் தீம் அது இது என்று கெட்டதற்கு நாடக கலையை பிரயோஜனப்படுத்துவது நம் தப்புதான். காந்தி சொல்லியிருக்கிறார், சிரவண பித்ருபக்தி நாடகம் என்று சின்ன வயசில் அவர் பார்த்த டிராமா அவர் மனசில் ஆழ பதிந்து விட்டதாக. பித்ருபக்தி பற்றி எத்தனை வியாசம் படித்தாலும் உபதேசம் கேட்டாலும் இப்படி ஜீவனுள்ள பாத்திரங்கள் அதை நடித்து காட்டுவதில் ஏற்படுகிற மாதிரி டீப் இம்ப்ரெஷன் உண்டாக்க முடியுமா? பாரத கதை சொல்வதையும் பாரத கூத்தாடுவதையும் தான் பொதுஜனங்களின் தர்ம அபிவிருத்திக்கான மிகப்பெரிய பணியாக பழைய கால ராஜாக்கள் கருதி அதற்கு சகல வசதிகளும் மானியங்களும் கொடுத்து பேணியிருக்கிறார்கள். பல்வேறு இடங்களை பல நூற்றாண்டுகளைச் சேர்ந்த கல்வெட்டுகளை பார்த்தாலே தெரியும். காதால் கானத்தோடு கேட்கிறதற்கு பேச்சையும் எழுத்தையும் விட அதிகம் சக்தி உண்டு. இதைவிடவும் விஷுவல் ஆர்ட் என்பதாக கண்ணாலும் பார்ப்பதற்கு இன்னும் ஜாஸ்தி சக்தி இருக்கிறது. பேச்சு, பாட்டு ஆகியவற்றோடு சேர்ந்த நாடகம், பாட்டோடு மட்டும் சேர்ந்த நாட்டியம் ஆகிய இரண்டு காட்சி கலைகளுக்கு இப்படி விசேஷமான சக்தி இருக்கிறது. கிருஷ்ண கர்ணாமிர்தத்தில் ஒரு ஸ்லோகம், கஸ்தூரி திலகம் லலாட பலகே பக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே நவமௌக்திகம் கரதலே வேணும் கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் ச கலயன் கண்டே ச முக்தாவளிம் கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபால சூடாமணி என்று இருக்கிறது. பாலகிருஷ்ணன் நெற்றியிலே கஸ்தூரி பொட்டும், மார்பிலே கௌஸ்துபமணியும், மூக்கு நுனியில் முத்துப்புல்லாக்கும், உள்ளங்கையிலே புல்லாங்குழலும், மணிக்கட்டிலே கங்கணமும், கழுத்தில் முத்தாகாரமும், சர்வாங்கங்களிலும் சந்தன பூச்சும் தரித்து கொண்டு இடையர் குலத்துக்கே முடிமணியாக கோபிகா ஸ்திரீகள் புடைசூழ பிரகாசிக்கிறான் என்று இது வர்ணிக்கிறது. இதை வாயால் சொல்லி காதால் கேட்டு மனக்கண்ணிலே சித்திரமாக கொண்டு வந்தால் ஏற்படுகிற ஆனந்தத்தை விட பன்மடங்காக ஒரு தேர்ந்த நடியானவள் பக்தி உள்ளத்தோடு அபிநயம் பிடித்து ஆடிக்காட்டினால் உண்டாகிவிடும். ராதையோ யசோதையோ கிருஷ்ணனுக்கு இப்படி திலகமிட்டு சந்தனம் பூசி கங்கணம், ஹாரம், புல்லாக்கு முதலானவற்றை போட்டு விடுவதாக பக்தி கல்பனையில் அபிநயித்து காட்டினால் பரவசமாய் இருக்கும். புல்லாக்கை பற்றி சொல்கிறேன். ஸ்திரீ ரூபங்களில் ரொம்ப அழகு லலிதாம்பிகை, புருஷர்களில் ரொம்ப அழகு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. இந்த இரண்டு பேரின் அழகும் சேர்ந்து ஸ்திரீ புருஷ சௌந்தரியம் முழுக்க வாய்ந்தவர் கிருஷ்ணர் என்று ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. இப்படி ஸ்திரீ லட்சணமும் அவரிடம் இருப்பதால் தான் கைகளில் புல்லாக்கையும் சொல்லியிருக்கிறது. இந்த நகைகளையும் இன்னும் இதில் சொல்லாமல் விட்ட மயில் பீலி, மகர குண்டலம், பீதாம்பரம், தண்டை, கொலுசு எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு ஆடிக்காட்டினால் இவற்றை சூட்டுகிற ராதையின் பிரேமை அல்லது யசோதையின் வாத்சல்யம், அதற்கு பாத்திரமாகிற கிருஷ்ணனின் குறும்பு, கருணை முதலான பாவங்கள் ஆகியவற்றையும் அபிநயித்து காட்டினால் நாம் அந்த கிருஷ்ணலோகத்துக்கே போய்விட்ட உணர்ச்சியை உண்டாக்கிவிடலாம். கோபிகா ஸ்திரீகள் மாத்திரமின்றி நாமும் புடைசூழ நமக்கு நடுவிலேயே பகவான் இருக்கிறார் போன்ற அனுபவத்தை அடைந்து விடலாம். கிருஷ்ண கருணாமிர்தம் நேத்திர அமிர்தமாக கண்ணுக்கும் ஹிருதய அமிர்தமாக உள்ளத்துக்கும் தித்திக்கும். நல்லது கெட்டது இரண்டையும் மனசில் ஆழ பதிப்பதற்கு காந்தர்வ வித்யைகளுக்கு சக்தி இருக்கிறது. நாம் தான் புத்திசாலிகளாக இவற்றில் நல்லதை மட்டும் பெரும்படியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆபாசமாக சித்திரம் போடலாம், சிலை பண்ணி வைக்கலாம். அது மனசை தீவிரமாக கலக்கத்தான் செய்யும். இதற்கு பதில் ஒரு தெய்வ ரூபத்தை சித்திரமாக போட்டு பார்த்தால், சாக்ஷாத் அம்பாளுக்கு ஒரு விக்கிரகம் பண்ணி பார்த்தால் எவ்வளவு பாராயணம் தியானத்திலும் உண்டாகாத பக்தியும் ஆனந்தமும் இதன் தரிசனத்திலேயே பெறலாம். சௌந்தர்யலகரி ஸ்லோகம் இருக்கிறது. தேவாரம், ஆழ்வார் பாசுரம், தாயுமானவர் பாடல், இப்படி தமிழில் கணக்கு வழக்கில்லாமல் தெய்வ சம்பந்தமான அனுபவ வாக்குகள் இருக்கின்றன. இவற்றை வெறுமே படித்தாலே மனசை தொடுகின்றன. ஆனால் பாவம் அறிந்து அதற்கு பொருத்தமாக ராகம் போட்டு கானம் செய்துவிட்டாலோ நம் கல் நெஞ்சு கூட கரைந்து போகிறது.